ஜோதிட நிலையம். பதினைந்து வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர் ஜோதிட ரத்னா ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர், சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஐயா வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஏழரை சனி என்றால் என்ன, அந்த காலகட்டத்திலே சனியின் செயல்பாடு என்ன, அதை உணர்த்தும் பாவகம் எது? ஏழரை சனியில முதல்ல ரெண்டு வருஷம் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்தை சனி நிற்கும் போது அலைச்சல் அதிகமாக இருக்கும். காலை முத அடிச்சு உடைச்சிரும். ஏன்னா சனி பகவான் உள்ள வந்திருக்கார் அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம்னா, அவர் வந்து கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்பார், மாற்றுத்திறனாளி. அதனால காலை அடிச்சு உடச்சிருவார். இல்லை காலில் பிளேட் வைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். பொதுவாகவே meenaத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு, மீ meenaத்தில் ஒரு கிரகம் இருக்கிறவங்களுக்கு காலில் பிளேட் வைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்துடும். அதாவது சின்ன அடிபட்டு கையிலையோ கால்லையோ, செவ்வாய் இருந்தால் காப்பர் பிளேட்டு, சனி இருந்தால் இரும்பு, பெர்மனண்டாக அதில் வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை வச்சு எடுக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே உள்ள சனி, பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு சனி இருந்தால் அது எதை பார்க்கும் அப்படின்னு சொன்னோம்னா, சனியுடைய பத்தாம் பார்வை, பத்தாம் பார்வை தந்தையாரை பார்க்கும், ஒன்பதாவது இடத்தை பார்க்கும். இப்போ தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள் வரும். மூன்றாம் பார்வை இருக்கு, ஒன்று ரெண்டு மூணு. அப்ப இரண்டாம் இடத்தை பார்க்கும். குடும்ப அமைப்பிலே சிக்கல்கள் வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குக்கு அலைய வேண்டிய சூழ்நிலைகள். குடும்பத்தை பாதிக்கும், தந்தையாரை பாதிக்கும், காலை பாதிக்கும். இதனால நிறைய செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஜென்ம ஜென்மத்திலே ஒருவருக்கு சனி இருக்கும்போது அது தொழிலை பாதிக்கும். பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழிலை பாதிக்கும். பயங்கரமா வேலை செய்வான். உப்பு விற்க போவான், மழை பெய்யும். பொறி விற்க போவான், காத்தடிக்கும். ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருப்பான், பொருளை வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. இந்த மாதிரி ரணகலம் அப்படின்னு சொல்றது. அப்புறம் பொருள் நல்லா இருக்கும், ஒருத்தன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போய் கேஸை போட்டுருவான். இந்த தொழில் ஸ்தானத்தை பயங்கரம் பாதிக்கும். சகோதரர்களுக்கு கூட சண்டை. அந்த மூன்றாம் பார்வையால சகோதரர்கள் கூட சண்டையோ சண்டை. இந்த அது சொத்து பிரச்சனையாக உருவெடுக்கும், கோர்ட்டு கேஸுக்கு நடக்கும். இந்த இரண்டாம் இடத்தில் உள்ள சனி லாபத்தை பார்க்கும், மூத்த சகோதரனுக்கு கண்டத்தை ஏற்படுத்தும்.
பணம் எவ்வளவு வந்தாலும் செலவாகும். தொழிலாளி சரியாக அமைய மாட்டார். தொழிலாளியால பிரச்சனை, தாய்க்கு மருத்துவ செலவுகளை உருவாக்கும். இதுல இந்த பனிரெண்டு ஒன் லக்கணம் ரெண்டு இதுல ஏதாவது ஒரு பாவி ராகு கேதெல்லாம் இருந்தா ரொம்ப கேவலம் நிலைமை. இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோர்ட்டு கேஸுக்கு அலைய வைக்கிறனால டெய்லி கோர்ட் வாசல்ல போய் ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு வந்துடலாம். இல்லை லாக்கப்பில் போய் உட்கார்ந்துட்டு வந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது போலீஸை தெரியும்னா அந்த லாக்கப்புக்குள்ள அரை நாள் உட்காந்துட்டு வந்துட்டோம்னா ப்ராப்ளம் இல்லை. நான் ஒருத்தருக்கு இப்படி லாக்கப்பில் உட்கார சொன்னேன், அவர் சிரிச்சார். ஆனால் அவர் நான் சொன்னதை அவருக்கு ஃப்ரெண்டு நண்பர் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரை சொல்லியிருக்காரு. அவர் இந்த மாதிரி இருப்பாங்க, லாக்கப்பில் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அவரும் போய் ஒரு அரை நாள் இருந்துட்டு வந்தாராம் லாக்கப்பில். இருந்து லாக்கப்பில் உட்கார்ந்து கதை பேசி ஃபோன் பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்திருக்காரு. ஆனால் அதுலேருந்து அவருக்குடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து சமநிலைக்கு வந்து கொஞ்சம் மலை போல வந்த பிரச்சனை பனி போல விலகிறோம். பிரச்சனை வராதுன்னு சொல்ல முடியாது. இப்போ சனி பகவான் இருக்காரு, சனீஸ்வரருக்கு விளக்கப்படுறோம் அப்படின்னோடனே இவருக்கு பிரச்சனை வராது, இவர் கிளியர் சீட் அப்படின்னு இருக்காது. பிரச்சனைகள் கம்மியாகும். இப்போ காலில் அடிபடணும், காலையே காலையே பிளேட் வைக்கணும்னு இருந்தால் நகம் கலண்டு விழும். நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணா. என்னுடைய அனுபவத்தில் ஏழரை சனியில காலை காலி பண்ணணும்னு சொல்லி நான் ஒரு பாத யாத்திரையாக போயிட்டு இருந்தேன். பாத யாத்திரையாக போன இடத்துல திருச்செந்தூர்ல ஒரு இடத்துல வந்து என்னாச்சு, நான் கொஞ்சம் இருட்டில் வந்து இந்த ரோட்டிலேயே பள்ளம் தோண்டி விட்டுருக்காங்க. அந்த பள்ளத்தில் காலை வச்சு ஏழரை வருஷம் நோண்டிட்டு இருந்தேன். இந்த எட்டாம் நம்பர் ஒரு இது போட்டு எட்டாம் நம்பர்னு போட்டு அதை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம எல்லா இதுலேயுமே எட்டாம் நம்பர் போட்டு வச்சுருக்காங்க கிரவுண்ட்ல எல்லாம். ஒரு எட்டாம் நம்பர் ஒரு ரவுண்டை போட்டு அதுக்குள்ளேயே சுற்றினோம்னா ஏழரை சனியுடைய பாதிப்பு விலகும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. சொத்து பிரச்சனை வந்தது எனக்கு, தாயாருக்கு கண்டம் வந்தது, தந்தையாருக்கு வந்தது. ஏழரை சனி முடிஞ்சு பார்த்தோம்னா ஒரு பேரும் இல்லை, சொத்து முடிஞ்சு போச்சு. அவமானம், துக்கம், சங்கடம், தூக்கமின்மால தூக்கமின்மையால பிரச்சனை. கோர்ட்டு கேஸ் மட்டும் வரல, அது எதனாலும் தெரியல. ஆனால் ஏழரை சனி இந்த இந்த ஒன்பது நட்சத்திரத்துல இந்த ஒன்பது ரா கிரகங்களிலே, அது ராகு கேது விட்டீங்கன்னா ஏழு கிரகம், இதுல வந்து தன்னுடைய வேலையை மிக பெர்ஃபெக்டாக செய்வர் சனிதான். மீதி எல்லாம் காசு வாங்கி லஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் ஒதுங்குவாங்க. சனி பகவான் வாய்ப்பே இல்லையா, வாய்ப்பே இல்லை.
அடினா அடிதான், உடைனா உடைதான். என்ன மெல்ல தட்டுறது வேகமா தட்டுறது அப்படின்னு சொல்றது. நளனுக்கு இந்த நள தமயந்தி கதையில நளனுக்கு கால் வழியா சனி பிடிச்சதா சொல்லுவாங்க. அதாவது காலை கழுவும் போது இந்த குதிகாலில் தண்ணி ஊத்தாம விட்டுருவார். அப்ப இந்த குதிகால் வழியாக சனி பிடிச்சிருக்கதா சொல்ற ஒரு கதை உண்டு. இந்திரனை சனி பிடிக்கிறான்னு சொல்லி இந்திரன் என்ன பண்ணுவாரா, ஏழரை வருஷம் போய் பெருச்சாளி வேஷம் போட்டு ஒரு சாக்கடையில உட்காந்துட்டு வருவாராம். சனி வரவே இல்லையேன்னு சொல்லி இந்திரனுக்கு ஒரே சந்தோஷம், சனி பிடிக்கவே இல்லையே அப்படின்னு வந்துட்டு ஏழரை வருஷம் முடிஞ்சு வெளியில வந்து சனியை வந்து பார்ப்பாராம். சனி ஒண்ணுமே சொல்லாதான். உடனே சொல்லுவாராம், ஏய்யா ஏழரை வருஷம் சாக்கடையில உட்காந்துருந்தேன், நீ வரவே இல்லை பெருச்சாளி வேஷம் போட்டு, அதுதாயா நான் பண்ண உனக்கு துன்பமே, நீ பெருச்சாளி வேஷம் போட்டு சாக்கடையில உட்காந்துருக்கேன்னா அது அதை விட துன்பம் எது இருக்கு, உன்னை போய் ஒரு கேவலமா இருக்கவனை போய் நான் அடிப்பனா, ஒரு பிரச்சனை பண்ணுவனா அப்படின்றாரு. இந்த மாதிரி சனி தன் கடமைகளை செய்யும். முதலாளி முதலாளியாக இருக்கலாம், ஆனால் கடனோட வாழ வேண்டியிருக்கும். கடன் இல்லாமல் இருந்தால் உடல்நிலையிலே பிரச்சனை ஏற்படுத்தும். உடல்நிலையிலே பிரச்சனை ஏற்படுத்தலே பணம் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா குழந்தைகளை, தந்தையாரை, தாயாரை, மனைவியை இப்படி பாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடும். எங்கேயோ ஒரு பக்கம் அவனுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆப்பு அடிச்சுட்டு தான் சனி போகும். குருவும் சனியும் மன்னிக்கும் மனம் இல்லாதவர்கள், தன் செயல்களை சரியாக செய்து கொண்டே இருப்பார்கள். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டையே போட்டு சுத்துறது, கருப்பு சட்டை இல்லை கருப்பு வேட்டியை பெர்மனண்டா சனி திசையில விட்டுட்டாங்க, போட்டுட்டோம்னா சனி நம்மளை ஒன்றும் செய்யாது. சனி செய்வதை நாம் இந்த கர்ம வினையை அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும், அதிலிருந்து தப்பிக்க தயாராக இருக்கக்கூடாது. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா அப்படிங்கிற மாதிரி நேர்மையாகவும் ஒரு துணிந்த நெஞ்சத்தோடும் அனைவரும் சனி தசையை எதிர்கொள்வோம். சனி என்ன பண்ணாலும் நம்ம அதை பொறுத்துக்குவோம். இன்னும் இந்த கர்மா அடுத்த பிறவியில் தொடர்வதை தவிர்ப்போம். நன்றி, வணக்கம். கமலஹாசன் பார்த்தீங்கன்னா விக்ரம்னு ஒரு படத்துல ஒருத்தன் கட்டிங் பிளேயர் வச்சு காலை பிடிச்சி ஒரு குட்டையை அடித்து எல்லாரையும் கீழே தள்ளுவான். ஒரு குட்டையா ஒரு ஆள். அப்போ கமலஹாசன் காலில் வந்து வைப்பான், ஒன்றும் ஆகாது. அவன் முழிச்சு பார்ப்பான். கமல் சொல்லுவான், அது வேற ஒரு சண்டையில் அந்த இடத்துல பிளேட் பிளேட் வச்சுட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லுவார். கமலஹாசன் உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி அப்படிங்கிறது அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, வணக்கம் சரவணன். நல்ல ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. அதில் ஒரு சின்ன திருத்தம்.
சிறைப்படுதல்ங்கிற ஒரு தன்மை வருது, ரைட்டு. சிறைப்படுதல் அது லாக்கப்பில் தான் இருக்கும்ல. வீட்டுக்குள்ளே யாரையும் நீ கூட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து எனக்கு கதவு திறந்து விடுங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த சிறைப்படுதல்ங்கிற தன்மையில ஒரு அந்த காரகத்துவத்தை வந்து அனுபவிக்கணும். உள்ளே உட்காந்து செல்ஃப் செல்ஃபோன் பேசிட்டு இல்லை ஃபேனை கொண்டு வந்து வச்சு போட சொல்லிட்டு இதை பிடிச்சது வாங்கி சாப்பிட்டு செஞ்சுட்டு இருந்தால் என்னோட தாக்கம் கம்மி தான். இந்த சிறை அப்படின்னா சிறை கைதிகளைப் போல் அங்கே இருக்க வேண்டும், கொசுக்கடிகளை அனுபவிக்க வேண்டும், இஷ்டத்துக்கு ஃபேனை ஃபோனை போட்டுக்கிட்டுலாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் அது சிறைக்குண்டான தன்மை ஆகாது. இந்த சிறை செல்கிறார் என்றால் உங்களுக்கு கர்ம வினை குறையுதுன்னு தான் அர்த்தம். அது வாஸ்தவமான விஷயம், நூறு சதவீதம் உண்மை, அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் அங்கேயும் போய் ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் இருந்துட்டு வந்தேன் அப்படின்னா அப்போ வந்து அது வந்து ஏமாத்துற வேலை. நன்றி. நல்ல.